வணக்கம். திருமணமான மகனுக்கு அம்மா கூறும் 5 அறிவுரை. புதிதாக கல்யாணம் கட்டிக்கொண்ட தன் மகனுக்கு அம்மா கூறும் 5 அறிவுரை. 1. எந்த சமயத்திலும் மனைவியை அம்மா கூட ஒப்பிடவே கூடாது. மகனே, மறந்து கூட என்னை உன் மனைவியோட ஒப்பிட்டு பார்க்காதே. உன் அம்மாவுக்கு குடும்ப வாழ்க்கையில் 20 ஆண்டு கால அனுபவம் இருக்கு. ஆனால் உன் மனைவி உன்னை மாதிரி தான் இந்த வாழ்க்கைக்கு புதுசு. உன்னை நான் வளர்த்த மாதிரி தான் அவங்க அம்மாவும் அவளை பார்த்து பார்த்து வளர்த்து அனுப்பியிருப்பாங்க. அவளுக்கு கொஞ்சம் ஆண்டுகள் தேவைப்படும். அதுக்கு அப்புறம் உன் குழந்தையை அருமையாக பார்த்து கொள்வாள். உன் குழந்தைக்கு அருமையான அம்மாவாக அவள் இருப்பாள். 2. மனைவி உனக்கு அம்மா இல்லை, தோழி. மகனே, உன் மனைவி உன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள வந்துள்ள தோழி, அம்மா இல்லை. உன் அம்மாவுக்கு உன்னை கவனிக்கிறது மட்டும்தான் வேலை. ஆனால் உனக்கு உன் மனைவியை நீ நன்றாக கவனிக்கிறது முக்கியம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கவனித்து அன்பு செலுத்துறது மிக மிக முக்கியம்டா. 3. மதிக்கப்பட வேண்டியவள் மனைவி. மகனே, உன் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள், நல்லது கெட்டது அனைத்திலும் உன் மனைவி உடனிருந்து பங்கு கொள்ளப் போகிறவள். அவளை மதிக்க வேண்டும். உன் ஒவ்வொரு முன்னேற்றப்படியிலும் அவள் பங்கு உள்ளது. அவள் கருத்துக்களை கேட்டு முன்னுரிமை கொடுத்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருடா. 4. புகுந்த வீடு வந்த மனைவியை இயல்பாக உணர வைக்க உதவி செய்யணும். பிறந்து வளர்ந்து மகிழ்ந்திருந்த பிறந்த வீட்டை விட்டு நம் பொருட்டு புகுந்த வீட்டிற்கு வந்திருக்கா உன் மனைவி. அவளை இயல்பா இருக்க வைக்க நீதான் உதவணும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவளுக்கு சங்கடத்தை தரலாம். அதை நீதான் கவனித்து அவள் பிறந்த வீட்டில் இருப்பதைப் போல உணர வைக்கணும்டா. 5. எப்பவும் மனைவியை காதலிக்கணும். காதலிக்க வயசு ஒரு விஷயமே இல்லைடா. எப்பவும் உன் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கோ. சின்ன சின்ன சர்ப்ரைஸுக்கான பரிசுகளை கொடுக்கலாம். வெளியே அழைச்சிட்டு போகிறது, அவள் ட்ரெஸ்ஸிங்கை புகழ்ந்து பேசுறது, சந்தோஷமாக வாய் விட்டு சிரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் எப்பவும் இளமையாக உணர வைக்கும். 5 பாயிண்ட்டுகளையும் சேர்த்து ஒரே பாயிண்டாக சொல்கிறேன்டா. உன் அப்பா என்னை எப்படி நடத்தினாரோ அதே போல நீயும் உன் மனைவியை கௌரவமாக மதித்து குடும்பம் நடத்துடா மகனே. உனக்கும் மருமகளாக வந்திருக்கும் மகளுக்கும் என் அன்பு வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்களும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.